விவிதாகாரா, பல வடிவங்களை உடையவள். வித்யா அவித்யா ஸ்வரூபிணி, அறிவு மற்றும் அறியாமை இரண்டின் வடிவமாகவும் இருப்பவள். மகா காமேஷ நயன குமுதஹ்லாத கௌமுதி, மகா காமேஷாவின் கண்கள், அதாவது நீர் அல்லிகளை மகிழ்விக்கும் நிலவொளி போக இருக்கும். ஓகே. பக்தஹார்த தமோபேத பானுமத் பானு சந்ததிஹி, அவளுடைய பக்தர்களின் இதயம் அதிலுள்ள இருளை போக்கும் சூரிய கதிர் போல இருப்பவள் அவள். சிவதூதி, சிவனின் தூதுவராக இருப்பவள். சிவாராத்யா, சிவனால் வழிபடப்பட்டவள், ஆராத்தியம் செய்யப்பட்டவள். சிவமூர்த்தி, சிவன் தானே வடிவம் கொண்டவள். சிவங்கரி, மங்களம் மகிழ்ச்சி செழிப்பை பக்தர்களுக்கு தாராளமாக வழங்குபவள். சிவப்பிரியா, சிவனுக்கு பிரியமானவள். சிவபரா, சிவனிடம் மட்டுமே பக்தி கொண்டவள். சிஷ்டேஷ்டா, நீதிமான்களால் விரும்பப்பட்டவள், தேர்ந்தெடுக்கப்பட்ட தெய்வமாக திகழ்பவள். சிஷ்ட பூஜிதா, நேர்மையானவர்களால் எப்பொழுதும் வணங்கப்படுகிறவள். அப்பிரமேயா, புலன்களால் அளவிட முடியாதவள். ஸ்வப்பிரகாசா, சுயமாக ஒளிர்பவள். மனோவாச்சாம கோச்சரா, மனம் பேச்சு எல்லைக்கு அப்பாற்பட்டவள். சித் சக்தி, உணர்வின் சக்தியாக இருப்பவள். சேத்தனா ரூபா, தூய உணர்வு கொண்டவள். ஜடசக்தி, படைப்பின் சக்தியாக தன்னை மாற்றிக்கொண்ட மாயா அவள். ஜடாத்மிகா, உயிரற்ற உலக வடிவில் இருப்பவள். காயத்ரி, அவள் காயத்ரி மந்திரத்தின் ஒலியானவள். வியாகிருதி, சொல்லும் தன்மையில் இருப்பவள், அவள் தலைமை தாங்குகிறவள், பேச்சு சக்திக்கு தலைமையாக இருப்பவள். சந்தியா, அந்தி வடிவில் இருப்பவள். த்விஜவிருந்த நிஷேவிதா, இருமுறை பிறந்தவர்களால் வணங்கப்படுபவர். தத்வாசனா, தத்துவம், தத்துவங்களை தன் இருக்கையாக கொண்டவள், தத்துவத்தில் நிலைத்திருப்பவள். தத் அது என்பதன் பொருள் உயர்ந்த உண்மை பிரம்மத்தின் உருவமாக இருப்பவள். துவம் நீ என்று குறிப்பிடப்பட்டவள். ஐ அம்மா, தாயை குறிக்கும் சொல். பஞ்ச கோஷாந்தரஸ்திதா, இந்த உரைகளுக்குள் வசிப்பவள். நிஸ்ஸீம மகிமா, அவள் மகிமை எல்லையற்றது. நித்திய யௌவனா, என்றும் இளமையுடன் இருப்பவள். மதசாலினி, அவள் போதையில் அல்லது போதையில் பிரகாசிக்கிறாள். அவளது கண்களில் இருந்து வரக்கூடிய அந்த பிரகாசமானது ஒருவித போதையை மனதுக்குள் ஏற்படுகிறது, பக்தியால் விளைவிக்கும் போதை. மதகூர்ணித ரக்தாட்சி, அவள் கண்கள் சிவந்து பேரானந்தத்தால் உருளும் அந்த அவளது பார்வை.
மத பாடல கண்டபூஹு. அவள் கன்னங்கள் பேரானந்தத்தால் ரோஜா இதழ்களைப் போல சிவந்து விளங்குகின்றன. சந்தனத்திரவ திக்தாங்கி, அவள் உடலில் சந்தனத்தை குழைத்து பூசப்பட்டவள். சாம்பேய குசுமப்பிரியா, குறிப்பாக சண்பக பூக்களை விரும்பி சூடுபவள். குஷலா திறமைசாலி. கோமலாகாரா ரூபத்தில் அருள் புரிபவள். குருகுல்லா, அவள் சக்தி குருகுல்லா குருவிந்த ரூபத்திலும் வசிக்கிறவள். குலேஸ்வரி, அவள் குலத்தின் ஆட்சியாளன், அறிந்தவன் தெரிந்தவன் என முக்கோணம் மற்றும் அறிவு படைத்தவள். குலகுண்டாலயா, குலகுண்டத்தில் தங்கியிருப்பவள். மூலாதார சக்கரத்தில்
பிந்து என்ற மையத்தில்
உருவெடுத்து தங்கியிருப்பவள்.
கௌல மார்கா தத் பரசேவிதா.
கௌல மரபில் பக்தி கொண்டவர்களால் வழிபடப்படுகிறவள். குமாரகணநாதாம்பா, அவர் குமாரர் சுப்பிரமணியர் அல்லது முருகர் அல்லது கார்த்திகேயர் மற்றும் கணநாதி கணநாதா கணபதி ஆகியோரின் தாயாவார். பிள்ளையாருக்கும் முருகனுக்கும் புஷ்டி எப்பொழுதும் திருப்தியாக இருப்பவள்.
அன்னையாக விளங்குபவர்.
புஷ்டி ஊட்டச்சக்தியாக இருப்பவள். மதி புத்திசாலித்தனமாக இருப்பவள். திருதி துணிவு உள்ளவள். சாந்தி அமைதியானவள். ஸ்வஸ்தி மதி அவள் இறுதி உண்மையாக திகழ்பவள். காண்டி பிரகாசமாக இருப்பவள். நந்தினி இன்பம் தருபவள். விக்ன நாசினி எல்லா தடைகளையும் அழிப்பவள். தேஜோவதி பிரகாசமாக இருப்பவள். திரிநயனா சூரியன் சந்திரன் நெருப்பு போன்றவை மூன்று கண்களாக கொண்டவள். லோலாக்ஷி உருளும் கண்களை உடையவள். மாலினி மாலைகளை அணிந்தவள். ஹன்சினி பெரிய ஆன்மீக உயரங்களை அடைந்தது.
கினிகளை பிரியாமல் இருப்பவள்.
மாதா பிரபஞ்சத்தின் தாயாக இருப்பவள். மலையாச்சல வாசினி மலையா என்ற மலையில் வசிப்பவள். சுமுகி அழகான முகத்தை உடையவள். நளினி தாமரை இதழ்களைப் போன்ற மென்மையாகவும் அழகாகவும் இருப்பவள். சுப்ருஹு அழகான புருவங்களை உடையவள். சோபனா எப்பொழுதும் பிரகாசமாக இருப்பவள். சுரநாயகி அவர் தேவர்களின் தலைவி. காலகண்டி சிவனின் மனைவி. காந்திமதி பிரகாசமாக இருப்பவள். சோபினி மனதில் எழுச்சியை உண்டாக்குபவள்.
சூக்ஷ்ம ரூபிணி
உணர முடியாத அளவுக்கு நுட்பமான வடிவத்தை உடையவள். வஜ்ரேஸ்வரி ஆறாவது தினசரி தெய்வமாக விளங்கும் வஜ்ர ஈஸ்வரியாக திகழ்பவள். வாமதேவி வாமதேவர் சிவனின் மனைவி. வயோதிவஸ்தா விவர்ஜிதா வயது நேரம் காரணமாக ஏற்படும் மாற்றங்களிலிருந்து விலக்கு பெற்றவள். சதா சர்வகாலமும் யௌவனாக இருப்பவள். சித்தேஸ்வரி ஆன்மீக வல்லுநர்களால் வணங்கப்படும் தெய்வம். சித்த வித்யா பதினைந்து எழுத்துக்கள் கொண்ட மந்திரமான சித்த வித்யா வடிவிலும் இருப்பவள். சித்த மாதா அவள் சித்தர்களின் தாய். யசஸ்வினி நிகரற்ற புகழ் பெற்றவள்.
விசுத்தி சக்கர நிலையா விசுத்தி சக்கரத்தில் வசிப்பவள்.
ஆரக்த வர்ணா, சிவப்பு ரோஜா நிறம் கொண்டவள். திரிலோச்சனா, மூன்று கண்களை உடையவள். கட்வாங்காதி பிரகரணா, அவள் ஒரு கூட்டான ஆயுத படையை ஏந்தியவள். வதனைக சமன்விதா, ஒரே ஒரு முகத்தை உடையவள். பாயசான்ன பிரியா, குறிப்பாக இனிப்பு விதமான பாயசம் விரும்பி உண்பவள். துவக்ஸ்தா, அவள் தொடு உறுப்பு தோல் தெய்வமாகவும் விளங்குபவர். பசுலோக பயங்கரி, உலக இருத்தலால் கட்டுண்டிருக்கும் உயிர்களை அச்சத்தால் நிரப்புபவள். அமிர்தாதி மகாசக்தி சம்விருதா, அவள் அமிர்தா மற்றும் பிற சக்தி தெய்வங்களாலும் சூழப்பட்டவள். டாகினீஸ்வரி, அவள் டாகினி தெய்வமாகவும் திகழ்பவள். அநாகதாப்ஜ நிலையா, இதயத்தில் உள்ள அமரையில் வசிப்பவள். ஷியாமபா, கருப்பு நிறத்திலும் இருப்பவள். வதனத்வயா, இரு முகம் கொண்டவள். தம்ஷ்ட்ரோஜ்வலா, ஒளிரும் தந்தங்களை உடையவள்.
அக்ஷமாலாதிதரா.
ருத்ராட்ச மணிகள் மற்றும் பிற பொருள்களின் மாலைகளையும் அணிந்திருப்பவள். ருத்ர சம்ஸ்திதா, உயிர்கள் உடலில் உள்ள இரத்தத்தை தலைமை தாங்குபவள். காலராத்திரியாதி சக்தியௌக விருத்தா, காலாராத்திரி மற்றும் பிற சக்திகளாலும் சூழப்பட்டவள். ஸ்னிக்தௌதன பிரியா, நெய் மற்றும் எண்ணெய் மற்றும் உணவு பிரசாதங்களை விரும்புபவள். கொழுப்புகள் கொண்ட பிற பொருட்களையும் விரும்புபவள். மகாவீரேந்திர வரதா, சிறந்த வீரர்களுக்கு வரம் அளிப்பவள். ராகின்யம்பாஸ்வரூபிணி, தெய்வத்தின் வடிவிலும் இருப்பவள். மணிப்பூராப்ஜ நிலையா, மணிப்பூரக சக்கரத்தில் பத்து இதழ்கள் கொண்ட தாமரை உருவில் வசிப்பவள். வதனத்ரய சம்யுக்தா, மூன்று முகம் கொண்டவள். வஜ்ராதி காயுதோபேதா, வஜ்ரா மின்னல் மற்றும் பிற ஆயுதங்களையும் வைத்திருப்பவள். டாமர்யாதி பிராவிருத்தா,
டாமரி மற்றும்
பிற கலந்து கொள்ளும் தெய்வங்களாலும் சூழப்பட்டவள். ரத்த வர்ணா, சிவந்த நிறத்தில் இருப்பவள். மாம்ச நிஷ்டா, உயிர்களில் சதையை முதன்மைப்படுத்துகிறவள்.